ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் அக்ரஹாரம் பவானி மெயின் ரோட்லேருந்து 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் லெஃப்ட் சைடு பார்த்தோம்னா ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட்டில் காலி இடம் வந்துட்டு 700 ஸ்கொயர் ஃபீட் ஆஃபீஸ் ரூமோட வாடகைக்கு அவைலபிளாக இருக்குது. EB facility இருக்குது, போர் இருக்குது. இடத்த சுற்றியும் காம்பவுண்டு போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் நல்ல பெரிய காலி இடம், 10,000 ஸ்கொயர் ஃபீட் ஏரியா இது. ஆஃபீஸ் ரூம் வித்து பாத்ரூமோட அவைலபிளாக இருக்குது. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.